சிவா திருச்சிற்றம்பலம். திருக்கழுக்குன்றப்பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெருவே பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனே நுனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணின் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கெடனேன் இனிமேல் விளைவது அறிந்திலேன். இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணோனாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானோனாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். பேணோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உகைத்தலும் காணோனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமே நீ வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலம் ஏதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகமணி ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, காலமே ஓதனி வந்து உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை எதிலார் முன் என் செய்தாய் முன்னம் என் செய்தாய். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தரிச்சரன் சரண் என ஆம்.
காதலால் உனை ஓதனி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. இயக்கிமார் 64 என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயதோர் மும்மல பலவல் வினை குள்ளந்தவும் துயக்காறு தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தென்னை கயக்கவை தடியார் முன்னே வந்து காட்டினாய்களு குன்றிலே. கயக்கவை தடியார் முன்னே வந்து காட்டினாய்களு குன்றிலே. காட்டினாய்களு குன்றிலே. சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எம்பிரான் மாணிக்கவாசகர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி.